நம்ம சேரனுக்கு சந்தாவை ரொம்பவே பிடிச்சி போயிருச்சுங்க. நம்ம சந்தாவுக்கு சேரன் மேலே அவ்வளவு பிரியம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வானதி பாண்டியனை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியனும் வானதியும் பிரிய போறாங்களா? சேரன் சந்தா கல்யாணம் நடக்க போகுதா? என்ன நடக்க போகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சேரன் மனசுடைஞ்சு போய் இருக்கிறதுனால அனீஸ் சேரனை தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. இந்த நேரத்தில் சந்தா கிட்ட கூப்பிட்டு, பையாவோட நிச்சயம் நின்று போயிருச்சு, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா, அவர் மனசு ஆறுதலுக்காக இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தாவை டீ போடுறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு. நம்ம சேரன் பாண்டி எனக்கு கல்யாணம் ஆனால் தான் அவன் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதனால தான் ஏதோ ஒரு கல்யாணம் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். எனக்கெல்லாம் இனிமேல் கல்யாணம் எங்கே நடக்க போகுது, பாண்டியாவது இனிமேல் நல்லா இருக்கட்டும், அவனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுடைஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு. உனக்கு இந்த கல்யாணம் நின்று போனதில் மனசு வருத்தமே இல்லையா பையா அப்படின்னு அனீஸ் கேட்க, எனக்கெல்லாம் அதை பற்றிலாம் எந்த வருத்தமும் இல்லை, பாண்டி நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்ல, நீ உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்க, அவங்க நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. 10 வருஷமா நான் உன் கூட இருக்கேன் பையா, நானும் உன் குடும்பம் மாதிரி தான், நீ நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன். உன் கண்ணுக்கு ஏன் என் தங்கச்சி தெரியல? இதை கேட்கலாமான்னு எனக்கு தெரியல பையா, என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு அனீஸ் அழகா உடச்சி கேட்குறாரு. இதை கேட்ட உடனே சேரனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருது. நம்ம எப்படி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு தலை குனிஞ்சு உட்காந்துருக்க, எங்கள்கிட்ட சொத்து எதுவும் இல்லை, சொந்தமாக வீடு கூட இல்லைன்னு நினைக்கிறியா பையா? என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறக்காக தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். நீ ரொம்ப நல்ல பையன் பையா, நீ என் தங்கச்சியை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவ, என் தங்கச்சியும் ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை நல்லா பார்த்துக்குவா பையா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்க, இப்போ சேரன் சந்தா முகத்தை பார்க்குறாரு. சந்தா முகம் ஃபுல்லாக அப்படியே சந்தோஷத்தில் சிரிப்பாக மூழ்கி இருக்கு. இதை பார்த்த உடனே நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சந்தாவுக்கு சம்மதமாக இருக்குமோ அப்படின்னு சந்தா முகத்தை மறுபடியும் பார்க்க வெக்கப்பட்டு போகிற சந்தா சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கேருந்து கதவு பின்னாடி இருந்து மறுபடியும் சேரனையே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே சேரனுக்கு மனசு ஃபுல்லாக சந்தோஷமாயிருது. ஒரே சிரிப்பு. சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் சந்தாவை பார்க்க சந்தா சிரிக்கிறத பார்த்தோன்னே இவர் மனசு ஃபுல்லாக சந்தோஷமாயிருது. இதை கவனிச்சுக்கிட்டு இருக்க அனீஸுக்கு, நீ உடனே சொல்லணும்னு இல்லை பையா, கொஞ்சம் யோசிச்சு கூட சொல்லு அப்படின்னு சொல்ல இவர் ரொம்ப சந்தோஷமா அங்கேருந்து சைக்கிளில் கிளம்பி வராரு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வானதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்க பாண்டி, ஒன்னால தான் என் அண்ணன் தன்னோட வாழ்க்கையவை அழிச்சுக்க பார்த்துருக்காரு, உன் நிலைமை சரியில்லைன்னா என் அண்ணன் வாழ்க்கையோட நீ விளையாடக்கூடாது, நீ வேணா இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கோ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், என்னை பார்க்க வராத. நான் தான் சொன்னேன்ல என் அண்ணன் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணம் அப்படின்னு. உன் வீட்டு நிலைமை சரியில்லைன்னா நான் தான் உன்னை ஹாஸ்டலில் தங்க வைக்கிறேன்னு சொன்னேன்ல, நீ தான் இங்கே வந்து ஒட்டிக்கிட்டு ஏன் நிலைமை சரியில்லை ஏன் நிலைமைன்னு சொல்லுன்னு சொல்ல நான் என்ன பண்ணுற முடியும்? இனிமேல் நீ என்னை பார்க்கவே வராத, நீ எனக்கு வேண்டாம், நீ வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேச, ஏன் பாண்டி இப்படி பேசுகிற, நான் சொல்ல வரதை கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம், உன்னால தான் என் அண்ணன் தான் வாழ்க்கையை அழிச்சிக்க பார்த்துட்டாரு அப்படின்னு கோவத்தோட பாண்டி கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட கால் பண்ணுறாங்க வானதி. ஆனால் பாண்டி கட் பண்ண மறுபடியும் மறுபடியும் பண்ணதுனால எடுத்து பேச, எங்கள் வீட்டில் நீ ஃபோன் பண்ணி பேசக்கூடாதா, நீ வந்து பேசுனதை கேட்ட உடனே என்னென்னமோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க நிலமையில நான் இல்லை, நீ ஒரு சுயநலவாதி, என்கிட்ட இனிமேல் பேசாதா அப்படின்னு மறுபடியும் பாண்டி ஃபோனை வைக்க, அங்கே வானதி கிட்ட இவெல்லாம் உன்னை எங்கே நல்லா பார்த்துக்க போகிறான், இப்பயே உன்னை இந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கான், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் பார்த்து பார்த்து மாப்பிள்ளை பார்க்குறோம், ஆனால் நீ இவனை போய் பார்க்குற, இவன் உன்னை கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லாம வச்சுக்கவே மாட்டான், இவனை விட்டுற அப்படின்னு அவங்க வீட்டில் பேசுனதை கேட்டு வானதி மனசுடைஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியும் வானதியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அங்கே நம்ம சந்தாவும் சேரனும் மனசுக்குள்ள சந்தோஷம் நிரம்ப நிரம்ப கல்யாணத்துக்கு ஒத்துக்க போகிறாங்க. வீட்டுக்கு சேரன் ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருக்காரு. அண்ணன் தண்ணியை தான் அடிச்சிருக்குதா அப்படின்னு சோழன் அண்ணன் முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்த்து கேட்க, எல்லாரும் சேரன் கிட்ட சேரன் சந்தா கல்யாணத்தை பத்தி சந்தோஷமா பேச்சு எடுக்க போறாங்க. சேரன் சந்தா பாண்டி வானதி கல்யாணம் ஒன்னா நடக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்க.